ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யதுகிரீஷ சுப்ரபாதம். பிராத்தः சுனிश्चலமதிர்யதுசைலபந்தோ योर्वा பட்டேதனுதினம் யதி சுப்ரபாதம் தஸ்மை விஹங்ககமணः கமலாசஹாயோ நாராயணः பரகதிம் சுலபாம் பிரசூதே. சேத்தன மற்றும் அச்சேத பொருட்களை விட்டு பிரியாமல் உள்ளும் புறமும் இருந்து கொண்டு நியமிப்பவனே திருநாராயண, ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் பக்தி நிறைந்த மனத்தோடே இந்த சுப்ரபாத ஸ்லோகங்களை சேவிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வெகு எளிதாக பெரிய பிராட்டியார் புருஷகாரத்துடன் கருடன் மேல் அமர்ந்திருக்கும் திருநாராயணன் பரமபதத்தை அளிக்கிறான். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தாத்ருங் மகாவைபவ திவ்ய தேசாத் காஞ்சி மதாகம்ய குருஷ சிஷ்ய அன்வர்த்தனாம்னா வரதம் பிரணம்ய ராமானுஜார்யா வசதம் பிரபேதே. அத்தகைய பெருமை படைத்த திவ்ய தேசமாகிற மதுராந்தகத்திலிருந்து சிஷ்யரான ராமானுஜரோடு காஞ்சியை அடைந்த ஆச்சாரியரான பெரிய நம்பி பொருந்திய பெயரையுடைய வரதராஜ பெருமாளை வணங்கி ராமானுஜருடைய இருப்பிடத்தை அடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे चतुर्थ्याम् अस्यां सुबदितौ इन्दुवासर युक्तायां पूर्वाषाढानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் பூராட நட்சத்திரம். சேனை முதலியார், ஆயிஜனன்யாச்சாரியர் ஆகியோர் மாத நட்சத்திரம். சேனை முதலியாரான விஸ்வக்சேனர் விருப்பப்படி நடந்து கொள்ளும் எம்பெருமான். சேனை முதலியார் சட்டையும் மயிர்கட்டும் கையும் பிரம்புமாய் வந்து புகுற புக்கவாறே நாய்ச்சிமாரும் தானுமாய் விருப்பின்படி இருக்குமது தவிர்ந்து நாய்ச்சிமாரும் சிங்காதனத்தின் ஒரு மூலையிலே ஒதுங்க தானும் வினயத்தோடே இருக்குமாயிற்று. வயது சென்ற சேனாதிபதிகளைக் கண்ட அரசர்களைப் போல இவர் தாமும் இவ்விருப்புக்கு இடையூறாக ஒண்ணாது என்று உலகினை நிர்வாகம் செய்வதற்கு வேண்டுமவற்றை தெளிவாக விண்ணப்பம் செய்வார் ஒருவர் ஆயிற்று. பிராட்டிமாரோடு இருக்குமதிலும் அவனுக்கு இவர் தம்மை காண இனிதாக இருக்குமன்றோ?
இன்னானை பிரமனாக்க வேண்டும், இன்னானை மாற்ற வேண்டும் என்று சேனை முதலியார் வேண்டுமவற்றை சுருங்க விண்ணப்பம் செய்வர். ஐயர் யாதொன்று சொல்லிற்று அவையெல்லாம் அப்படியே என்று கண்களாலே எம்பெருமான் மேலெழுத்திட்டு கொடுப்பான். அது நமது விதிவகையே. திருவாய்மொழி 10.6.1 ஈடு வியாக்கியானம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்னமாலை பற்றிய செய்தி தொகுப்பு. முன்னுரை. ரத்னம் போன்ற 9 அர்த்த விசேஷங்களை கொண்ட நவரத்ன மாலை பிள்ளை லோகாச்சாரியர் அருளி செய்துள்ள 18 ரகசிய கிரந்தங்களில் ஒன்று. ரத்னம் 9 வகைப்பட்டிருப்பதோடு கூட 9 பெருமையும் பெற்றது. இந்நூலும் அவ்வண்ணமே. ஆறாவது நவரத்னம். ஸ்ரீ வைஷ்ணவர்களை நினைத்திருக்கும்படி எங்கேனே எண்ணில் பகவத் ஞானத்துக்கும் இதர விஷய வைராக்கியத்துக்கும் பகவத் பக்திக்கும் வர்த்தகராய் உச்சா துணையாய் பிராபியத்துக்கு எல்லை நிலமாயிருப்பார்கள் என்று ஸ்ரீ வைஷ்ணவர்களை நினைப்பான். ஏழாவது நவரத்னம். ஆச்சாரியனையும் நினைத்திருக்கும்படி எங்கேனே எண்ணில் தன் கடாட்சத்தாலே என்னை திருத்தி சர்வேஸ்வரன் கை கொள்ளுகைக்கு யோக்கியனாம்படி பண்ணி அவன் திருவடிகளிலே சேர்த்து அறியாதன அறிவித்து சுவாமியாய் என்றும் ஒக்க அடிமை கொள்ளும் மகோபகாரகன் என்று ஆச்சாரியனை நினைப்பான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.